கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இயக்குனர் சீமான் காரை எரித்த கருங்காலி காங்கிரசாரை கைது செய், கைது செய், கைது செய். இயக்குனர் சீமான் காரை எரித்த சிங்களவனுக்கு துணை போகாதே, காங்கிரஸ் கட்சியே துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, காங்கிரஸ் கட்சியே துணை போகாதே. தமிழர்களை கொன்று குவிக்கும் சிங்களவனுக்கு துணை போகாதே, காங்கிரஸ் கட்சியே துணை போகாதே, சிங்களவனுக்கு துணை போகும், காங்கிரசுக்கு வாக்களிக்காதே. கைது செய், கைது செய். சீமான் காரை எரித்த காங்கிரஸ் கருங்காலிகளை கைது செய், காங்கிரசாரை கைது செய், கைது செய், கைது செய். காங்கிரஸ் கட்சியே துணை போகாதே, காங்கிரஸ் கட்சியே துணை போகாதே, கட்சியே துணை போகாதே. சீமான் காரை எரித்த காங்கிரஸ் ஆரை கைது செய், துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, காங்கிரஸ் கட்சியே துணை போகாதே, போகாதே, துணை போகாதே, காங்கிரஸ் காரை கைது செய், சிங்களவனுக்கு துணை போகும் காரை எரித்த காங்கிரஸ் ஆரை கைது செய், காங்கிரஸ் ஆரை கைது செய், காங்கிரஸ் ஆரை கைது செய், காங்கிரஸ் ஆரை கைது செய். சிங்களவனுக்கு துணை போகும். பேசி வருகின்ற இயக்குனர் சீமான் அவர்களுடைய காரை காங்கிரஸ் கட்சியினர் சென்னையிலே கொளுத்தி இருக்கின்றார்கள். இதை தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலே கடுமையாக கண்டிக்கின்றோம். ஈழத் தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும் காங்கிரசாரின் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சீமான் காரை கொளுத்திய காங்கிரசாரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். மக்கள் எண்ணங்களுக்கு எதிராக இயங்குகின்ற காங்கிரசாருக்கு தமிழக மக்கள் வாக்களிக்க கூடாது என்ற கோரிக்கையும் வைக்கின்றோம்.
ஆனா அவர் மேல நடவடிக்கை எடுக்காட்டி என்ன பண்ணுவீங்க?
காங்கிரசார் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்காவிட்டால் தொடர் போராட்டங்கள் காங்கிரசுக்கு எதிராக நடைபெறும்.